வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவ பெருவிழா நாளை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் கொடியேற்றத்துக்கான கொடிச்சீலை எடுத்து வரும் சம்பிரதாயபூர்வ நிகழ்வு இன்று இடம்பெற்றது. நல்லூரில் உள்ள செங்குந்தர் மரபினர் வருடா வருடம் கொடியேற்றத்துக்கான கொடிச்சீலையை எடுத்து வருகின்றமை வழமையாகும். இதன் பிரகாரம் இம்முறையும் யாழ் சட்டநாதர் சிவன் ஆலயத்துக்கு அருகில் உள்ள வேல்மடம் முருகன் ஆலயத்திலிருந்து இன்று காலை 9 மணிக்கு நடைபெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து அங்கிருந்து சிறிய ரதத்தில் கொடிச்சீலை கொண்டுவரப்பட்டது. கொடிச்சீலை சகிதம் காலை 9:30 மணியளவில் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினை வந்தடைந்த ரதம் வெளிவீதி உலா வந்தது. அதன் பின்னர் சுப நேரத்தில் பூஜைகள் இடம்பெற்று கொடிச்சீலை நல்லூர் ஆலய பிரதம குருக்களிடம் கையளிக்கப்பட்டது. நாளை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகும் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மகோத்சவ பெருவிழா தொடர்ந்து 25 நாட்கள் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.